ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்மளோட சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு லென்த் வீடியோ போடுறோங்க. இந்த லென்த் வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட சொசைட்டியில் வந்து ஆன்லைன் கேம்ஸ் இது மூலமாக நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் ஒரே நாளில் லட்சாதிபதி ஆகலாம், ரெண்டே நாளில் வந்து என்ன ஆகலாம், கோடீஸ்வரங்கள் ஆகலாம், நாலே நாளில் என்ன பண்ணலாம், ஒபாமா ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விளம்பரங்கள் நீங்கள் சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தாலுமே இன்பிட்வீன் கேப்பில் வந்துடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில. நான் வந்து இன்ஷாட்டில் ஏதாவது வீடியோவோ இல்லை நான் வந்து ஃபேஸ்புக்கில் ஏதோ பார்த்துட்டு இருக்கும்போது, என் பேர் மண்டப ஜான்சி லட்சுமி, நான் வந்து இந்த ஆப்பில் விளையாண்டேன், எனக்கு ஒரே இதில் பணம் உடனே எனது இன்ஸ்டண்ட்டாக என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சு. அந்த காலம் போன காலத்தில் அந்த அம்மா இப்படி ஒரு ஆடுக்கு வந்து பேசுது, ஓகேவா? அதை அவங்க பேசுறது கூட ஓகே, அதை நம்பி நம்ம களத்தில் இறங்குறோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு ஒரு கூமுட்டையாக இருந்திருப்போம். எனக்கு அந்த விளம்பரத்தை பார்த்தாலே அவ்வளோ சிரிப்பு வரும். அதில் அந்த ஸ்டார்டிங் ஸ்லாங்கு, என் பேரு மண்டப ஜான்சி, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கு. இப்போ அவங்க சொல்கிறாங்க, உடனே நம்ம என்ன பண்ணுறோம், லட்சக்கணக்கான பேர் ஓடி போய் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு நாலே நாளில் நம்ம ஒபாமா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு அந்த ஆன்லைன் ஆப்பை என்ன பண்ணுறோம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறோம். டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அஞ்சு ரூபா கொடுத்து பத்து ரூபா, பத்து ரூபா கொடுத்து இருபது ரூபா, அவங்க இடத்துல மொத்தத்தையும் ஒரு வீட்டு விட்டுருவான். நம்மளுக்கு வந்து என்னது பட்ட நாமம். அது வந்து இவங்களுக்கு புரியவே மாட்டேங்கிறது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்திகள் எல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எவ்வளோ அதாவது தெரிய வருது. ஆன்லைனில் கேம் விளையாடி மன உளைச்சலுக்கு உள்ளாகி வந்து இவங்க தற்கொலை செஞ்சுட்டாங்க. அப்புறம் தான் ஈவன் சின்ன பசங்கள்ல இருந்து கல்யாணம் முடிஞ்சு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்கள் பேப்பர்ல எல்லாமே படிப்பீங்க, இல்லைன்னா நியூஸ் சேனலில் பார்த்துருக்கீங்க. அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சது ஒன்று ரெண்டு வெளியே வருது, தெரியாதது இன்னும் எவ்வளோ நடக்குது, ஓகேவா? அதனால வந்து அவங்களெல்லாம் சொல்றதுக்கு இதா இல்லைன்னா நம்மளை சொல்றதா ஒண்ணுமே புரியல. நம்ம வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும், சரியா? நம்ம தான் நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒவ்வொரு தனி நபருமே நம்ம கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கமோ அதுவோ இதுவோ எதுவுமே நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்மளோட மனநிலை வந்து தெளிவாக இருக்குது. நம்மளை சுற்றி எந்த விதமான தவறுகளுமே என்ன செய்யறதில்ல, நடக்கிறதில்ல. நம்மளும் எந்த விதமான தப்பான ஒரு இதை வந்து நம்ம தேடுறதும் இல்லை, ஓகேவா? அதனால எப்போவுமே நம்ம வந்து அவங்க அவங்கள குறை சொல்றதை விடவும் நம்மளை நாமளே திருத்திக்கிறது என்னது ரொம்ப பெஸ்ட்டு. அப்புறம் வேற என்ன சொல்றது, நம்ம சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு வந்து நம்மளுக்கு போதுமான அளவு பணமே போதும். ஆனால் வந்து நம்மளை அப்படி வாழ விடும்னு நினைக்கிறீங்களா? விடவே விடாது. இந்த அருவி படத்துலலாம் ஒரு டைலாக் வரும் தெரியுமா? ஒரு படம் பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஒரு விளம்பரம் போட்டு ஒரு சோப்பை வந்து பத்து தடவைக்கு இருபது தடவை நம்ம கண் முன்னாடி கொண்டு காமிச்சான்னா அந்த சோப்பை நம்மளை எப்படியாவது வாங்க வச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான விளம்பர யுக்திகள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம என்ன செஞ்சிடறோம், ஏமாந்து ஏமாந்து ஒவ்வொரு தடவும் போயிட்டுருக்கோம்.
ஏமாறுறது மட்டும் இல்ல. அது இப்போ இப்ப நான் ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்கேன் அப்படின்னா, அந்த பிரச்சனை என்னோட போயிடுச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. நம்மள தொட்டு நம்மளோட பேரண்ட்ஸு, நம்மளோட ஃபேமிலீஸு எல்லாத்தையுமே அது என்ன செய்யுது, பாதிக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனால இளைஞர்களே, அப்புறம் வந்து இந்த மாதிரியான ஆன்லைன் ஆப்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்றவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி என்ன செய்யாதீங்க. பணம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. சப்போஸ் நீங்க அப்படி நினைச்சா கூட நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அதோட முடிச்சுட்டு பேசாம உட்காந்துடணும். இப்படி கூட நீங்க வந்து டிமிக்கி கொடுக்கலாம். ஆனா நம்மளோட பேராசை விடுமா? எப்பாடா நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கிடச்சிருச்சு, என்ன அடுத்து இந்த ரெண்டாயிரத்தை போட்டு என்ன செய்யணும், நம்ம இருபது ஆக்கணும்னு தான் நம்மளோட மூளை வந்து என்ன செய்யும், யோசிக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, அந்த ஆயிரம் ரூபாய் போட்டு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்டிங்லேயே நீங்க என்ன செஞ்சிடணும், அந்த ஆயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு அந்த கேம் விட்டு வெளியே வந்துடணும். ஓகே, இது ஒரு நல்ல வழி தான். ஆனா நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம எப்பவுமே நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கம்மி தானே. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய இந்த காலத்துல உள்ள இளைஞர்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய இன்ஸ்டாகிராம் அப்புறம் இந்த சோஷியல் மீடியா எல்லாமே இருக்கு. இந்த மீடியாக்களில் பார்க்கும்போது பகட்டா உடை அணிகிறது, அப்புறம் வந்து லக்ஸூரியஸ் லைஃபு, அப்புறம் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்களும் வந்து ஒரு வழிகாட்டுதல் தான். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க காட்டக்கூடிய நல்ல வழிகளை நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். இதுல நிறைய இன்ஃப்ளூயன்சருக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைப்பேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஆப்ஸுக்கெல்லாம் வந்து நீங்க ப்ரமோட் பண்ணாதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய யூடியூபர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களோட ஒரு கனவு எதா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லடாக் பயணம்னு பேசியிருப்பார். அதாவது லடாக் பயணம்லாம் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. இப்போ இவர் இந்த லடாக் பயணத்தை பத்தி பேசிட்டாருன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு இளம் வயது, ஒரு இருபதுல இருந்து ஈவன் பதினேழுல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கவங்களோட ரத்தம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும். அப்ப அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லடாக் போனோம் போனோங்கிறத தான் யோசிக்குமே தவிர, நம்ம நல்லா ஏர்ன் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு பைக் எடுத்துட்டு ஒரு அட்வென்ச்சர் ஃபீல் பண்ற அளவுக்கு நம்மளோட பொட்டன்ஷியலை நம்ம உயர்த்திக்கணும்னு அதுதான் கரெக்டு. ஆனா அதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்க மாட்டோம், உயர்த்திக்க மாட்டோம். நம்ம அடுத்த நாளே என்ன செஞ்சிடணும், லடாக் போயிடணுங்கிற ஒரு மைண்ட் தாட் தான் அந்த பசங்களோட மத்தியில என்ன செய்யும், பதியும். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து ஆன்லைன் ஆப்ஸு, கேமு இதெல்லாம் வந்து என்ன செய்யாதுங்க, முடிஞ்ச வரைக்கும் ப்ரமோட் பண்ணாதீங்க. பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் அவங்களும் கேட்க மாட்டாங்க, விளையாடாதுங்கன்னு சொன்னால் நீங்களும் கேட்க மாட்டீங்க. கடைசியில் வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த வீடியோஸ் போடுறவங்கள திட்டுவீங்க. ஆனால் அந்த திட்டு திட்டுவீங்க, திட்டிட்டு அவங்களோட ஃபாலோவர் எல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா ஒன் மில்லியன்ல இருக்கும். அப்புறம் அந்த கேம்ஸ் விளையாடாதீங்க விளையாடாதீங்கன்னு சொல்லுவீங்க. அந்த கேம்ஸை பிளே ஸ்டோரில் போய் பார்த்தோன்னா அந்த டவுன்லோட் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்கும். இதெல்லாம் யாரு, நம்ம தனிநபர் தானே, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். சரியா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான இது எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு சராசரியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத ஆசைப்படுங்க. அது மாதிரி இன்னொன்று, சும்மா எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களே குறை சொல்லிக்கிட்டு அ அந்த மாதிரிலாம் நீங்க இருக்காதீங்க. அது மாதிரி இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து நல்ல வழியில என்ன செய்யுங்க, பயன்படுத்துங்க. ஏன்னா இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷங்களாங்கும்போது சோசியல் மீடியாவோட இம்பாக்ட் இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ அதில நல்லா ஏர்ன் பண்ணிக்கலாம். அத கரெக்ட்டான வழியில ஃபாலோ பண்ணீங்கன்னா. ஓகேவா? ஏதோ ஒரு திறமைகள அந்த சோசியல் மீடியால காமிச்சு என்ன பண்ணுங்க, ஏர்ன் பண்றதுக்கு இது பண்ணுங்க. அது மாதிரி அடுத்தவன கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தன் முன்னுக்கு வந்தான்னா அவன புடிச்சு பின்னோக்கி இழுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏதோ அவன் பண்ணிட்டு போறானேன்னு சொல்லிட்டு அத விட்டுருங்க. அது மாதிரி நீங்களும் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நாலு பேர கெடுக்கணும்னு நினைச்சா, நம்மள கெடுக்கிறதுக்கு நாற்பதாயிரம் பேர் வரிசை கட்டி நிப்பாங்க. இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ நம்ம பேசினா நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, உங்களோட குடும்பம், உங்களோட ஃபேமிலி. ஏன்னா ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அத தொட்டு, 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 தொட்டு எல்லாரையும் அது பாதிக்கும். ஏன்னா இப்போ இப்ப நான் பிரச்சனைக்குரியவனா இருந்தேன்னா, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, அத நான் ஏத்துக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா என் பேக்கிரவுண்ட்ல இருக்கிறவங்களோ, இல்லன்னா உங்க பேக்கிரவுண்ட்ல இருக்கிறவங்களோ அந்த பிரச்சனைய சுமக்கணுங்கிற நிர்பந்தம் கிடையாது. ஆனா என்ன பண்ண வேண்டியது? குடும்ப சூழ்நிலை காரணமா சுமந்து தான் என்ன செய்ய வேண்டியதா இருக்கு, ஆக வேண்டியதா இருக்கு. அதனால எல்லாருமே நல்ல வழிகள ஃபாலோ பண்ணுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க. ஆ முடிஞ்ச வரைக்கும் ஆ மொத்தத்துல நீங்க ஆரோக்கியமான மனநிலையில இருந்து நல்லா வாழணும்னு ஆசைப்படுங்க. ஓகேவா? ஆன்லைன் கேம்ஸ் இத பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. அத பத்தி கவலைப்படாதீங்கன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் நீங்க என்ன செய்யாதீங்க, டவுன்லோட் பண்ணாதீங்க. அத பத்தி விளையாடவே செய்யாதீங்க. ஓகேவா? ஆம் இத பத்தி என்ன நினைக்கிறீங்கங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் நீங்க திட்டுறத மட்டும் விட மாட்டீங்க. ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.